சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க அனைத்து உறவுகளுக்கும் இணைய வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று அனுசம் நட்சத்திரத்தில் ஏகாதசி திதியில் சுப்பிரம் நாமயோகத்தில் பணிசை கரணத்தினில் சித்த யோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஆடி மாதம் பிறக்கிறது ஆடி மாதம் என்றதும் நம் நினைவுக்கு வருவது ஆடி மட்டும்தான் ஆனால் இந்த ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பு அம்சங்கள் உள்ளன ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி ஆடி பூரம் ஆடி அமாவாசை என வரிசையாக நிறைய தினங்கள் கொண்டாடப்படுகிறது நிறைய சுப தினங்கள் வந்தால் கூட இந்த ஆடி மாதத்தில் யாரும் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதில்லை திருமணம் மற்றும் வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதத்தில் வைப்பதில்லை புதுமண தம்பதிகளையும் இந்த மாதத்தில் பிரித்து வைப்பது உண்டு இந்த ஆடி பெருக்கு திருவிழாவின் போது புதுமண தம்பதிகள் புதிய மஞ்சள் கயிறுகளை மாற்றிக் கொள்வார்கள் இந்து ஜோதிடத்தின்படி ஆடி மாதம் ஒரு அசுபமான மாதமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த மாதத்தில் திருமணம் சுப நிகழ்ச்சிகள் புதுமனை புகுவிழா என எந்த சுபகாரியங்களும் நடக்காது இந்த ஆடி மாதத்தை ஒரு சூனிய மாதம் என்றும் கூறுவார்கள் ஆடி மாதத்தை ஒரு சூனிய மாதமாக பார்த்தாலும் இந்த மாதத்தில் ஏராளமான பூஜை மற்றும் விரதம் மேற்கொள்ளப்படுகிறது இந்த மாதத்தில்தான் சக்தி தேவிகளையும் பைரவர் வாராகி நரசிம்மர் மைசாசுர மர்த்தினி அம்மன் போன்றோர்களை பக்தர்கள் மறக்காமல் வழிபடுகின்றனர் எனவே ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பம்சங்களும் இருக்கத்தான் செய்கின்றன ஆடி மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் கடகத்தில் புதன் சுக்கிரன் சூரியனும் கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனியும் வீணத்தில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத பெயர்ச்சி என பார்த்தால் ஆடி மாதம் மூன்றாம் தேதி புதன் பகவானும் பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவானும் இடப்பெயர்ச்சி ஆகின்றனர் அதைத் தொடர்ந்து இருபதாம் தேதி புதன் பகவான் வக்கிரமடைகிறார் ஆக புதனும் சனியும் இம்மாதம் வக்கரத்தில் சஞ்சாரம் செய்கின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம் துன்பத்தை கூட இன்பமாக மாற்றும் வல்லமை கொண்ட கும்பராசி அன்பர்களே இந்த மாதம் எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகும் உடல் உழைப்பு அதிகரிக்க செய்யும் தேவையற்ற பயணங்கள் உண்டாகும் விழிப்புடன் இருப்பது நல்லது சுப செலவுகள் உண்டாகும் கையிருப்பு கரையும் ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீர்கள் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை போட்டிகளை சந்திக்க வேண்டியிருக்கும் பார்ட்னர்களுடன் சுமூகமாக செல்வது நல்லது பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமான பணிகளை செய்ய வேண்டி இருக்கும் வேலையை விட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா என்று கூட தோன்றலாம் மனம் தளராமல் இருப்பது நல்லது வீடு வாகனம் ஆகியவற்றால் செலவுகள் ஏற்படும் அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது தடங்கல்கள் கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்கும் குடும்பத்தில் அமைதி குறையலாம் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மனஸ்தாபம் ஏற்படலாம் பிள்ளைகள் கல்விக்கான செலவு அதிகரிக்கும் அத்துடன் தேவையானவற்றையும் வாங்கித் தருவீர்கள் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும் பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள் பெண்களை பொறுத்தவரை அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது எதிர்பாராத செலவுகள் வரலாம் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் உண்டாகும் கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியிருக்கும் உடன் பணிபுரியும் பணியாளர்களால் நன்மை ஏற்படும் அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவீர்கள் மேலிடத்தின் மூலம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும் மாணவர்களை பொறுத்தவரை பாடங்களை கவனமாக படிப்பது அவசியம் வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது நல்லது நட்சத்திர பலன்கள் அவிட்டம் நட்சத்திரம் இந்த மாதம் நீண்ட தூர தகவல் நல்லவையாக இருக்கும் எதிலும் நிதானம் தேவை அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள் பணவரத்து தாமதப்படும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது சதயம் நட்சத்திரம் இந்த மாதம் செலவு அதிகரிக்கும் பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும் புதிய நட்புகள் கிடைக்கும் எடுத்த காரியங்கள் கைகூடும் அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும் கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவும் உண்டாகும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும் கீதை படித்து கிருஷ்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும் மன மகிழ்ச்சி உண்டாகும் சிறப்பு தொகுப்பு ஆடி மாத சிறப்புகள் மற்றும் வழிபாடு தொடர்பான சில குறிப்புகளைப் பற்றி காண்போம் ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம் ஆடி மாத அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும் ஆடி மாதம் சுக்லா தசமியில் திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும் அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை மாத உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும் ஆடி மாத செவ்வாய் கிழமைகளில் கோவிலில் எலுமிச்ச விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும் ஆனால் எலுமிச்சப்பல விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும் வீட்டில் சகல செல்வங்களும் குவியும் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் காமாட்சி தேவியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும் ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் அமைதி ஏற்படும் ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மாரியம்மனை முருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும் ஆடி மாதம் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும் ஆடி மாதம் ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும் இம்மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும் இம்மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மா அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும் ஆடி மாதம் குத்து விளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும் ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயசம் சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும் அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகசர சொல்ல வேண்டும் இம்மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை சீப்பு குங்குமச்சுமில் கண்ணாடி வளையல் தாம்பூலம் கொடுக்க வேண்டும் இம்மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையராக பிடித்து செவ்வரலை செம்பருத்தி அருகு கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும் வாழையிலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் குளிக்கும் ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை முத்துக்கள் கோர்த்த மணிமாலை கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும் பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகும் இதனோடு அயனத்துக்குரிய சிறப்பும் சேர்வதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனிச்சிறப்பு கொண்டவையாக கருதப்படுகின்றன எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம